நம்முடைய சனாதன் பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னு இந்த வழியில இந்த பிறந்த நாளை கொண்டாடலாம் அப்படின்னு. இப்போ நாங்க போறோம் அப்படின்னா ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்கு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் திபெட்ல, பர்மால, ஜப்பான்ல எல்லாருடைய ட்ரெடிஷன்லயும் இந்த ஸ்விங் செரிமனிங்கிறது உண்டு.
கண்டிப்பா.
நம்ம மட்டும் ஊஞ்சல் ஆடுறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டாம். நம்ம எல்லாருக்கும் தம்பதிகளுக்கு பிரெக்னண்டா இருக்கும்போது அந்த மசக்க பாட்டுன்னு நம்ம பாடுறோம், அவர்களுக்கும் சில பாடல்கள் உண்டு. இது போன்று எல்லா நாகரீகத்திலையுமே இது போன்ற பாடல்கள் தான் அந்த நாகரீகத்தையே காக்கின்றன, சுழல வைக்கின்றன அப்படின்னு சொல்லலாம். ரத்ன ஊஞ்சலில் ஆடினாள் பத்மாசுதனை பாடினாள், நவரத்ன ஊஞ்சலில் ஆடினாள் பத்மாசுதனை பாடினாள், முத்து சரங்கள் குலுங்கிட நவரத்ன மாலை அசைந்திட, சுற்றிலும் செடிகள் விளங்கிட நித்தமும் மதுராம்பிகே, சுற்றிலும் செடிகள்.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இந்த கடவுள் பகவானுடைய அந்த கதைகளெல்லாம் தாண்டி மனுஷனுடைய வாழ்க்கையில பருவ காலத்துல நடக்கக்கூடிய மாற்றங்கள், அடுத்து அடுத்து வந்து ஒவ்வொருத்தருடைய ஸ்டேஜஸ் என்ன, ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு ஸ்டேஜையும் கூட நீங்க உங்களுடைய கதைகளா பாட்டா வந்து இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல வந்து எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பதிவு நேயர்களுக்காக வேணும்.
அவசியமாக. அதாவது நம்முடைய இந்து தர்மத்துல மட்டும்தான் அந்த ஒரு பெரிய அழகு இருக்கு. ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு பாட்டு. நம்மளோட பாட்டுங்கிறது வந்து ஏதோ தனியா ஒரு கச்சேரி, இது ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு கலைன்னு இல்லாம நம்ம கிராமங்கள்ல கூட அழகான காவடி பாட்டோ, அந்த வயல்ல நாத்து நடுற பாட்டோ எல்லாரும் குடியானவர்கள் கூட பாடுவாங்க. அதுக்கு ஒன்றும் பெரிய பாட்டு தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இன்னுமே கூட அழகா பாடுவாங்க. இப்படி இந்த பாட்டு அப்படிங்கிற இந்த இசை அப்படிங்கிறது வந்து நம்முடைய வாழ்வியலோட ரொம்ப கலந்து விட்ட ஒரு பெரிய அழகு வாய்ந்த ஒரு கலை அம்சம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நம்முடைய சனாதன தர்மத்துல இந்த சம்பிரதாய பாடல்கள், சம்பிரதாய சாங்ஸ் அப்படின்னு என்னோட வெப்சைட்லயே பார்க்கலாம். அதுல என்னென்னா, அதாவது ஒரு ஒரு இப்படி எடுத்துக்கோங்களேன், ஒருத்தரோட வாழ்க்கையில ஒரு ஒரு குழந்தை ஜனிக்க போகிறது, பிறக்க போகிறது, வயத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா நம்ம வந்து இந்த வளகாப்பு அவளுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி போடுவோம். அப்பதான் வந்து நல்ல எல்லாம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளு என்னென்ன வேணுமோ வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நேரத்துக்கு அந்த மசக்க பாடல்னு உண்டு. அவளுக்கு மசக்க பண்ணும்போது அந்த பாடல் அப்படின்னு அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இது போன்ற விழாக்களுக்கெல்லாம் நானே நேர்ல போய் பாடுவேன் இது போன்ற பாடல்களை. இப்போ அந்த வளகாப்புலலாம் அந்த வளை போடும்போது நம்ம சீமந்தத்துல வந்து இந்த பாட்டு, இது போன்ற நிறைய பாட்டு இருக்கு. அதுல ஒரு சாம்பிள் காட்டுறேன். நாள் தள்ளி போனதென்று நாணமுடன் சொல்ல, நாடி பார்த்து மருத்துவச்சி நல்ல செய்தி சொன்னாள். 3ஆம் மாதம் முடியும் போது மசக்கையில்லாளே, அவள் மின்னும் பின்னும் ஓடி ஓடி வாந்தி எடுத்தாள் அப்படின்னு சொந்தமெல்லாம் ஒன்று கூடி வாழ்த்து பாடவே, அவள் மசக்கை தெளிந்து வயிறு தெரிந்து நடையும் தடர்ந்த நள், மேலும் கீழும் மூச்சு வாங்கி மெல்ல நடந்த நள், முட்டி உதைக்கும் பிள்ளை தன்னை வயிற்றில் சுமந்த நள், ஆரிராரோ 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 நாம் ஆனந்தமாய் பாடிடுவோம் ஆரிராரோ அப்படின்னு இந்த வளகாப்பு, இந்த சீமந்தத்துல அதுலெல்லாம் இந்த மசக்கை பாடல் அப்படிங்கிறது காலங்காலமாக பாடப்பட்டு வருகிறது. அப்பெல்லாம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களே அப்படி பாடுவார்கள். இப்போ இந்த மாதிரி பாடல்கள்லாம் ரொம்பவே அழிந்து கொண்டு வர்றதுனால நானே ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய பாடல்கள்லாம் நேர்ல போய் அது ஒரு நிகழ்ச்சியாகவே செய்து கொண்டு வருகிறேன். இது மட்டும் இல்லை, சரி இப்போ வந்து மசக்க பாட்டு பாடியாச்சு, குழந்தை பிறந்தாச்சு, ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தாச்சு. நம்முடைய தர்மத்துல மட்டும்தான் ஒரு ஆண் பிள்ளை எப்படி வளர்ப்போமோ அதே போல ஒரு பெண் பிள்ளைய மீனாட்சியாவோ காமாட்சியாவோ எங்க வீட்டு மகாலட்சுமி அப்படின்னு கொண்டாடுவோம் இல்லையா? அப்படிதான் இந்த விழாக்கள்லாம் நம்ம கொண்டாடுவோம். இப்படி ஒரு குழந்தை பிறந்த உடனே தாலாட்டு பாடும்போது தாலாட்டுலயே நம்மளுடைய பாரம்பரியத்தையும் குழைச்சு கூட்டி கொடுப்போம். அந்த ஆண் பிள்ளையா இருந்தா கண்ணனாவே பாவிச்சு ராமனாவே பாவிச்சு பாடுவோம். கண்ணே என் கண்மணியே கண்ணனே கண்மலராய், கண்ணே என் கண்மணியே கண்ணனே கண்மலராய், மண்ணுலகில் என் வாழ்வு வளம் பெற வந்துதித்த கண்ணே என் கண்மணியே கண்ணனே கண்மலராய், குயிலிசை குழலோசை உன் கொஞ்சு மொழி கிணையாமோ, கொண்ட மன சஞ்சலங்கள் பஞ்சாய் பறந்திடுமே, கொண்ட மன சஞ்சலங்கள் பஞ்சாய் பறந்திடுமே அப்படின்னு அந்த குழந்தைய தொட்டில் போட்டு தாலாட்டுறோம். பேர் வைக்கும்போது இந்த நாமகரணம்னு பேர் வைக்கும் போதெல்லாம் இது போன்ற பாடல்கள் பாடுறது வழக்கம். அதே மாதிரி அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு காலகட்டத்துல, இப்போ இது பெண்ணா இருக்கு அப்படின்னா அடுத்த பாட்டு என்ன, கல்யாணத்துக்கு முன்னாடி முக்கியமானது அந்த பெண் வந்து பூ பெய்தக்கூடியது. அந்த பூ பெய்தக்கூடியதை நம்மளுடைய பாரம்பரியத்துல ரொம்ப கொண்டாடுவோம். அந்த பெண் முழுமையடைகிறாள் அப்படின்னு ரொம்ப கொண்டாடுவோம். அதுக்கெல்லாம் ரொம்ப அழகான பாடல்கள் உண்டு. அது நாட்டுப்புற மெட்டிலேயே ரொம்ப எளிமையா பாடக்கூடியது. அந்த பொண்ணை வச்சு கும்மி அடிச்சு அவளை உட்கார வச்சு அப்படியே சுத்தி எல்லாரும் நின்னு மகராசாத்துல மக திரண்டா சோபனும், சிமானோட ஆத்துல செல்லன் திரண்டா சோமனும், மகராச பொண்ணுக்கும் கல்யாணம், மல்லிகை பூவுக்கும் கல்யாணம், சிமாம் பொண்ணுக்கும் கல்யாணம், செண்பக பூவுக்கும் கல்யாணம், நாலு தெருவில நாலு கும்பம், நம்ம தெருவில பொண்ணு கும்பம், பொண்ணு கும்பத்தில பூவச்சூடி புதுமை பாக்குறார் உங்க அப்பா, நாலு தெருவில நாலு கும்பம், நம்ம தெருவில நம்ம கும்பம், வெள்ளி கும்பத்தில பூவச்சூடி வேடிக்கை பாக்குறார் உங்க அப்பா, மகராசா உங்க அப்பா வழங்க நல்ல மனசுடையார், குளிக்க குளமும் வெட்டி வைப்பார், கும்பிட கோவிலும் வெட்டி வைப்பார், வேர்த்தா குளிக்கலாம், விருந்து வச்சா சமைக்கலாம், வாசப்படியில காச நிரப்பி வழங்க நல்ல மனசுடையார் அப்படின்னு அந்த அந்த பெண்ணையும் அதனுடைய குடும்பத்தையும் ரொம்ப கொண்டாடி பாடக்கூடியது. இது இந்த பூ பெய்தக்கூடிய விழாக்கே நிறைய பாட்டு. இது ஒரு பாட்டு இல்லை, இது ஒரு பாட்டுல கால்வாசி கூட கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது நிறைய பாட்டு. இது வந்து மதுரை பக்கத்துல ராமநாதபுரம். இன்னைக்கெல்லாம் அது வந்து இது வெளியில சொல்ல முடியாத ஒரு அக்கேஷன் போல அதை நம்ம ஆக்கிட்டோம். ஆனா அந்த கிராமங்கள்ல எல்லாம் இன்னைக்கும் வெளிநாடுகள்ல போனா கூட அங்க வந்து ஃபங்க்ஷன் பண்றது அப்படின்னு ஒண்ணு வச்சு இது போன்ற பாடல்கள்லாம் வைக்கிறார்கள். நான் நிறைய இது போன்ற இந்த பூ பெய்தக்கூடிய இந்த இந்த விழாக்கள்ல எல்லாம் இது போன்ற பாடல்கள் எல்லாம் பாடிக்கொண்டு அந்த அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு அழகு சேர்க்கும் விதமாக இதெல்லாம் அமைகிறது. சரி, இப்போ அடுத்தது, இப்போ வந்து பொண்ணுன்னா பூ பெய்தக்கூடியது ரொம்ப ஸ்பெஷல்.
ஆமாம்.
இப்ப பையன் அப்படின்னா பூணல் போடுறது.
ஆமாம்.
இப்ப எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பூணல் உண்டு. பிராமணர்கள்னு மட்டும் இல்லாம பல நிறைய சமூகத்தினருக்கும் இந்த பூணல்ங்கிறது வந்து ஒரு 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 செக்ரெட்டான ஒரு செரிமோனியா கொண்டாடக்கூடியது.
ஆமாம். நிறைய சமூகத்திலயும் அந்த ஒரு இருக்கு. ம்.
அதுக்கு வந்து விந்தை மிகு வேதத்தை விழைந்தோதவே சிந்தையினை தூண்டிடும் இழை மூன்றினை தந்தையும் பிள்ளைக்கு தரும் நாளிலே சொந்தங்கள் சூழவே வேண்டுகின்றோம், ஜாதகம் பார்த்து நன்னாள் குறித்து வேதமுடைவாதியார் சொன்னபடியே சோதரர் மாதுலர் சூழ நிகழும் நூதன உபநயன நன்னாளிதே.
ஊர கடைசியில எல்லாம் அர்த்தம் எல்லாம் எது எதுக்காக என்னென்ன மந்திரம் அதெல்லாம் வந்து கடைசியில ஆரத்தி எடுக்கும்போது கூட ஊரத்தனை கண்ணும் பிள்ளை மேலே சேரவே பூணலில் கோலாகலம், போருமே திருஷ்டியை தீர்க்க வேண்டும், போதுமே திருஷ்டியை தீர்க்க வேண்டும், ஆரத்தி சுத்தவே நேரமாச்சு, ஆரத்தி சுத்தவே நேரமாச்சு அப்படின்னு நம்முடைய தர்மத்தை அடுத்த தலைமுறை கொண்டு போறதுக்காக இது போன்ற பாடல்கள். அதே மாதிரி ஆச்சு, பொண்ணு பையன் வளர்ந்தாச்சு அப்படின்னா அடுத்தது கல்யாணம் தான். உங்க வீட்டுல எப்ப கல்யாண சாப்பாடு அப்படின்னு கேட்கிற டைம் வந்தாச்சு. அதுக்கு நிறைய பாடல்கள். அது வந்து வைணவ சம்பிரதாய பாடல்களும் சரி, சைவ சம்பிரதாயத்திலையும் பாடல்கள் சரி, எக்கச்சக்கமா. அதாவது ரொம்ப அழகா சொல்லணும்னா இப்படி பாடல்களா அப்படின்னு இருக்கும். நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு பாட்டு, தாம்பூலம் மாத்துறதுக்கு ஒரு பாட்டு.
ஆமாம்.
அதே மாதிரி கல்யாணத்துல 6 ஆரத்தி இருக்குன்னா ஒரு ஒரு ஆரத்தி எடுக்கும் போது தனித்தனி பாட்டு.
தனிப்பட்ட ஆமா.
இதே இல்லாம அப்படியெல்லாம் அற்புதமான பாடல்கள். ரத்ன ஊஞ்சலில் ஆடினாள் பத்மாசுதனை பாடினாள், நவரத்ன ஊஞ்சலில் ஆடினாள் பத்மாசுதனை பாடினாள், முத்து சரங்கள் குலுங்கிட நவரத்ன மாலை அசைந்திட, சுற்றிலும் செடிகள் விளங்கிட நித்தமும் மதுராம்பிகே, சுற்றிலும் செடிகள் விளங்கிட நித்தமும் மதுராம்பிகே, ரத்ன ஊஞ்சலில் ஆடினாள் பத்மாசுதனை பாடினாள். கௌரி கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண வைபோகமே, ஆகாசத்தில் அமர புஷ்பமலர் சொரிய ஏகாசனத்திலே இரு பேருமாய் ஜுவலிக்க, கௌரி கல்யாண வைபோகமே அப்படின்னு இந்த பாலிகை தெளிக்கக்கூடியது, இந்த பால் சுத்தி போடுறது, இதெல்லாம் பலாலே காலலம்பி பட்டாலே துடைத்து மணி தேங்காய் கையில் கொடுத்து, மணி தேங்காய் கையில் கொடுத்து மஞ்சள் நீர் சுழற்றி லாலி அப்படின்னு கண்ணூஞ்சல் அடி இருந்தாள் காஞ்சன மாலை மனம் மகிழ்ந்தார், கண்ணூஞ்சல் ஆடி இருந்தார்
கா
அப்படின்னு ஒரு ஒரு பாடல்களா அந்த தம்பதிகளை ஊஞ்சல் ஆட்டிக்கொண்டு, நான் இந்த ஊஞ்சல் பாடல்கள் அப்படிங்கிற ரிசர்ச்சை பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, டிபெட்ல, பர்மால, ஜப்பான்ல எல்லாருடைய ட்ரெடிஷன்லயும் இந்த ஸ்விங் செரிமனிங்கிறது உண்டு.
கண்டிப்பா.
நம்ம மட்டும் ஊஞ்சல் ஆடுறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டாம். நம்ம எல்லாருக்கும் அவங்க தம்பதிகளுக்கு விதவிதமான இது, பிரெக்னண்டா இருக்கும்போது அந்த மசக்க பாட்டுன்னு நம்ம பாடுறோம், அவர்களுக்கும் சில பாடல்கள் உண்டு. இது போன்று எல்லா நாகரீகத்திலையுமே இது போன்ற பாடல்கள் தான் அந்த நாகரீகத்தையே காக்கின்றன, சுழல வைக்கின்றன அப்படின்னு சொல்லலாம். இப்படி மறுபடியும் அதுக்கு அடுத்த ட்ராக் என்ன ஆகும், சீமந்தம் அப்படின்னு இது வந்து ஒரு பெரிய சுழற்சியா நான் என்னோட 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் வந்து என்னோட இந்த ஊஞ்சல் பாடல்கள்லாம் ஒரு ஒரு கல்யாணத்துலேயும் போய் பாடுறது. இப்போ வந்து நிறைய இந்த இப்போ நிறைய நம்மளுடைய வாழ்க்கையே மாடர்னைசேஷனை நோக்கி போயாச்சு. அப்படி இருக்கும்போது இந்த கேக் வெட்டுறது அப்படிங்கிறது வந்து கேக் வெட்டலைன்னா ஒரு பெரிய கொலை குத்தம் லெவலுக்கு அது வந்து இன்னைக்கு இந்த சொசைட்டிங்கிறது வந்து அப்படி போயாச்சு. அப்படி இருக்கும்போது இதுக்கு வந்து அந்த அந்த விளக்க அணைக்கிறதுக்கு பதிலாக ஏற்றி வைக்கலாம், இதே கேக்கை வேற விதமா கொண்டாடலாம், இப்படி நம்ம வந்து அணைக்காம ஏத்தலாமே இப்படின்னு இப்போ நாங்க வந்து ஒரு ஒரு ட்ரெண்டிங், அது என்னன்னா நம்முடைய சனாதன் பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னு இந்த வழியில இந்த பிறந்த நாளை கொண்டாடலாம் அப்படின்னு இப்போ நாங்க போறோம் அப்படின்னா ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்கு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் குவிஸ் மாதிரி வச்சு, அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு சில ஆசனங்கள்லாம் காமிச்சு, அதுக்கு மாதிரி குவிஸ் கதையை சொல்லி அதுலேருந்து கேள்வி கேட்டு, இது மாதிரி பல அந்த கிட்ஸுக்கே ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி அவர்களுக்கு ஒரு ஸ்லோகம் கற்றுக் கொடுத்து நீங்களே இதை பண்ணுங்கன்னு சொல்லி விதவிதமான ஒரு முயற்சிகள்ல அந்த குழந்தைகளையும் நம்மளுடைய தர்மத்தின் பக்கம் அவர்களை கொண்டு வரதுக்கு உண்டான பல விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
அருமை, அருமை. அதாவது சப்ஜெக்ட்ஸ்ன்னு போனோம்னா இந்த சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ரீப்ரொடக்டிவ் சைக்கிள்னு ஒரு விஷயத்த சொல்லி தருவாங்க. எங்க ஆரம்பிச்சு எங்க முடியும், திருப்பி எங்க ஆரம்பிக்கும், அதையே நீங்க அழகா உங்களுடைய பாடல்கள்ல கொண்டு வந்துட்டீங்க. மனுஷ வாழ்க்கை எங்க ஆரம்பிச்சு அடுத்தடுத்து அவர்களுக்கான ஒரு ஸ்டேஜஸ் என்ன, திரும்பவும் அதே சுழற்சி தான் நடக்கும். ஆனா ஒவ்வொரு காலத்துலயும் நம்ம அவங்கள வந்து பாராட்டணும், என்கரேஜ் பண்ணணும். அந்த நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து பாடல்கள் மூலமா அழகா இன்னும் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கான விஷயங்கள் தொடர்ந்து செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு பதிவு தான்.
அதுவும் இந்த மாதிரி இதுல ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இப்ப இந்த கல்யாணங்கள்ல நான் போய் பாடும்போது அந்த பையனோட பொண்ணோட பேர், அதே மாதிரி அவங்க குடும்பத்துடைய பேர், இது மாதிரிலாம் கொண்டு வரும்போது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். அவங்களுடைய பரம்பரை ஃபேமிலி ட்ரீயை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விதமா இந்த பாடல்கள்லாம் சிறப்பா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பாக. இதே வந்து பையனுடைய உபநயனம்னு சொல்லும்போது அத்தைமார்களை எல்லாரையுமே வந்து பேர் வச்சு கொண்டு வருவாங்க அதுக்குள்ள.
ஆமா,
சோ that ஏன்னா அது அத்தைமார்களுக்கெல்லாம் அது ஒரு பெருமையான ஒரு விஷயம்.
ஒரு பெரிய மருமானுக்கு பண்றோம் அப்படிங்கிறது
ஏன்னா அந்த கல்யாணம்ங்கிறத இரண்டு உள்ளம் மட்டும் இல்லை, இரண்டு குடும்பமும் சேரக்கூடிய அந்த ஒரு விஷயத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு புதுமையை கொண்டு வந்து புகற்றி எல்லாருக்குமே ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு புதுமை தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். இது ஒரு நல்ல பயனுள்ள பதிவா இருந்தது. அடுத்த ஒரு பதிவுல இதே மாதிரி சந்திக்கிறோம்.
அவசியமா.
நன்றி.